மகர ராசிக்காரர்களுக்கு love relationship, living together relationship 2021 வருஷத்தில் எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக உங்களுடைய லவ் லைஃப்பில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருக்கீங்க. சில பேருக்கு வந்து லவ்வில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு லவ் வந்து பிரேக்கப் ஆகி இருந்தது. சில பேருக்கு ஒன் சைடாக லவ் இருந்து அது நிறைவேறாமல் அதன் மூலமாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து இருந்தது. இப்படி கடந்த காலத்தில் உங்களுடைய லவ் லைஃப்பில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வந்த உங்களுக்கு வரக்கூடிய 2021 வருஷத்தில் ஒரு பெரிய நல்ல மாற்றம் உங்களுடைய லவ் லைஃப்பில் வந்து ஏற்பட போகுது. உங்களோட மகர ராசிக்கான லவ் ஹாரோஸ்கோப் படி வரக்கூடிய 2021 வருஷத்தில் ஒரு நல்ல திருப்பு முனை, சந்தோஷமான சில நிகழ்வுகள் வந்து உங்களுடைய லவ் லைஃப்பில் வந்து ஏற்பட போகுது. இதுவரைக்கும் லவ் லைஃப்பில் இருந்த சில பிரச்சனைகள் எல்லாம் விலகி உங்களுக்கு மனசில் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்பட போகுது. உங்களோட ஜென்ம ராசியில சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதும் 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும் உங்களுக்கு வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்டா வந்து அமையிறது. 2021 ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு வந்து கூடுதலான ஒரு பலத்தை வந்து தரும். இதனால சரியான துணை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல துணை வந்து கிடைக்கும். உங்களை நல்லா புரிஞ்சுக்கிற தன்மை உள்ள ஒருத்தருடைய சந்திப்பு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுடைய ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி பண்ற மாதிரி அந்த புது துணையோட பேச்சு, நடவடிக்கை, செயல்பாடுகள் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கும். உங்களோட உண்மையான நலத்தை விரும்பக்கூடிய ஒரு துணை உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட், ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு உணர்வுகள், அனுபவங்கள் உங்களுக்கு வந்து புது வருஷத்துல வந்து கிடைக்கும். ஏப்ரல் மாசத்திலிருந்து உங்களுடைய லவ் லைஃப்ல ஒரு நல்ல சந்தோஷமான அனுபவங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். லிவிங் டுகெதரா வாழ்றவங்களுக்கு உங்களுடைய லைஃப்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருப்பீங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து தொடர்ந்து நல்ல விதமாக வந்து மெயின்டைன் பண்ணுவீங்க. மேலும் நீங்கள் உங்களோட லவ் லைஃப்பில் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு கனமான வெள்ளியால் செய்யப்பட்ட யானை பொம்மையை உங்கள் கூடவே வச்சுக்கிறது உங்களோட சந்தோஷத்தை வந்து மேலும் வந்து அதிகப்படுத்தும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஃபுல் மூன் டே அன்னைக்கு ஈவினிங்கில் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை நீங்கள் வந்து மீட் பண்ணுறது ரொம்ப நல்லது.